சுரைக்காய் உரப்படை செய்யறதுக்கு இந்த மாதிரி நான் காப்படி சிண்டால் ஒரு சிண்டு அரிசி, இது இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை அரிசி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அது மாதிரி நான் வந்து படி சிண்டில் எடுத்துக்கிட்டேன், நீங்கள் கிளாஸில் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு கால் கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு கடலை பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு அதில் அஞ்சாறு வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்து அதை மாதிரி ஊற வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்துடும். அது நம்ம ஒரு கப்பு அரிசினா கால் கப்பு கடலை பருப்பு, துவரம் பருப்பு அந்த அளவு தாங்க. சரி, இதை கொடக்கல்ல ஆட்டி இன்றைக்கி இது உரப்படையை செஞ்சுருவோம், நல்லாயிருக்கும் கொடக்கல்ல ஆட்டி செய்யும்போது. சரின்ட்டு அதை கழுவி வச்சுட்டு சொரக்காயை நல்லா சீவிட்டு கட் பண்ணிவிடுவோம். அப்படியே பொடிசாக கட் பண்ணால் சீக்கிரம் நல்லா மசிஞ்சிரும். இது அப்படியே ரெண்டு துண்டுமாக பொடிசாக கட் பண்ணியாச்சு.
ஏங்க கொடக்கல்ல மாவு ஆட்டுவோன்னு பார்த்து சொரக்காலாம் அரிஞ்சாங்க, மழை வந்துட்டு. சொரக்காய் கட் பண்ணும்போதே மழை வந்துட்டுங்க. புளியை மிக்சியில் போட்டு அரைச்சிருவோமா?
சரி சரி. ஆ ஆ மிக்சியில் மிக்சியில் அரைச்சிடு.
அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிட்டுங்க. இதை வந்து இப்போ மிக்சியில் தாங்க நான் அரைக்க போகிறேன். ஆனால் ஆட்டுக்கல்லில் அரைப்போன்னு பார்த்தேன்னா மழை வந்துட்டு, சரி இதை அரைக்க முடியாது, இன்றைக்கி மிக்சியில் அரைச்சி சுட்டு சாப்பிட்ணுன்னு கட் பண்ண சொரைக்காயை அதில் அள்ளி போட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கணும். இதில் கல்லுப்பு சேர்த்து இதை ஒரு நர நரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. ரொம்ப நைஸாலாம் ஓட்டிடக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதில் கைப்பிடி வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்து இதை நான் வந்து மாதிரி கையால் தாங்க கலந்துப்பேன். அப்போ தான் நல்லா ஒத்தரணையாக கலந்து வரும். அப்படியே தோசைக்கல்ல காய வச்சு ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படியே தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டு அது மேலே அப்படியே எண்ணெய் தெளித்து விட்டுட்டு அப்படியே நல்லா வெந்து வருங்க. எனக்கு வந்து காற்று அடிக்குது இன்றைக்கி. மழை சாயந்தரம் பேஞ்சதுனால இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா காற்று மழையும் வர்ற மாதிரி காற்று அடிக்குது. அதனால் தீயை கூட வச்சாதான் எரியும் எனக்கு. நீங்கள் உள்ளே செய்யும்போது அடுப்பை சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா வெந்து வருங்க. இது பாருங்க, அப்படியே பெரட்டி போடும்போது அப்படியே கோல்டன் கலரில் வருது பாருங்க. அப்படியே அடை அவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி சுடும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்குங்க இதுக்கு. நானும் அன்றைக்கி கொடக்கல்ல ஆட்டி செஞ்சுன்னு தான் பார்த்தேன், உங்களுக்கு செஞ்சும் காட்டுவோன்னு. நம்ம வீவர்ஸும் சொரைக்காடை போடுங்கம்மான்னாங்க. அவங்களும் பாருங்கள் இந்த அடையை அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நல்லா இருக்குங்க. சொரைக்காய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.